டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Phylosophy andReligion இல் ஹிந்துயிசம், இந்து மதத்தை பற்றி. இந்த ஃபிலாசபியில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் எதிர்பார்த்த மாதிரி வியூஸ் வரல. 3 வருஷமாக போட்டுட்ருக்கிறேன் வீடியோஸு. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போடுறேன். ஆனால் மக்கள் பாருங்கள், தேவையில்லாதெல்லாம் பார்க்குறாங்க. சரி, இருக்கட்டும், நம்ம படைப்பு வீணாக போகாது. இப்போ நம்ம பார்க்குறது ஹிந்துயிசத்தில் போன எபிசோடினுடைய தொடக்கம் தாயத்துகள் பார்த்தோம். இப்போ வேண்டுதல் படைப்பு. இந்த காலத்தில் நம்ம மொஹஞ்சதாரோ ஹரப்பா அகழ்வாராய்ச்சியில் கூட தெரிஞ்சிருக்கும். சுடுமண் படைப்புகள், சுடுமண் கர்ப்பிணி பெண் உருவங்கள், தங்களுக்கு அருகாமையில் குழந்தைகளை வைத்து கொண்டிருக்கும் பெண் உருவங்கள் ஆகியன குழந்தை வரம் வேண்டி தெய்வத்திற்கு படைக்கப்பட்டவையாக கருதப்படுகின்றன. இன்றும் இந்து கோவில்களில் இதுபோன்ற வேண்டுதல் படைப்புகள் பாதுகாக்கப்பட்டிருப்பதை காணலாம். இவை அனைத்தும் இந்து சமயம் பல பண்புகளை அல்லது பல கூறுகளை சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து எடுத்துக்கொண்டுள்ளது என்பதை தெளிவுபடுத்துகின்றன. வேதம் அப்படின்னா அறிதல் அல்லது தெரிதல் என்று பொருள்படும். வேதம்னாவே அறிந்து கொள்ளுதல். வித் என்ற சொல்லிலிருந்து தோன்றியது வேதம் என்ற சொல்லாகும். இதன் பொருள் அறிவு என்பதாகும். ஸ்ருதி என்று கேள்விப்பட்டது அல்லது அறியப்பெற்றது அழைக்கப்படும் வேதங்கள் வாய்வழி செய்தியாக இருந்தவை. அவை அதிசயப்படத்தக்க இலக்கிய அமைவினை கொண்டவை. வேதங்கள் ரிக், யஜுர், சாம மற்றும் அதர்வன என்று 4 ஆகும். ஒவ்வொரு வேதமும் 4 பகுதிகளை கொண்டுள்ளன. அவை சம்ஹிதங்கள் என்று கி. மு. 1500-1000 வரை, பிராமணங்கள் பிரமாணங்கள் கி. மு. 00, ஆரண்யங்கள் கி. மு. 800 மற்றும் உபநிடதங்கள் கி. மு. 700 to 500. இந்த மாதிரி இந்நூல்கள் நீண்ட பகுதிகளை கொண்டவை. அவற்றின் உட்பொருள்கள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டவையாகவும் உள்ளன. வேதங்களை பற்றி மேற்கூறப்பட்டது போல் இவை 10 நூற்றாண்டுகளில் தொகுப்பாகும். பரிந்து விரிவாக அமைக்கப்பட்ட இந்த வேதங்களில் ஒரு பகுதி மட்டுமே தற்பொழுது எஞ்சியுள்ளது. நமக்கு கிடைத்துள்ள இப்பகுதியே வேதங்களின் மொத்த இயல்பையும் அறிந்து கொள்ள போதுமானது.
சரி, வேத கால இலக்கியங்கள் காலத்தால் தொன்மையானதால் சம்ஹிதங்கள், அதாவது வழிபாட்டு பாடல்கள், வேதங்கள் கருப்பொருளாய் உள்ளன. சம்ஹிதங்கள் ரிக்வேத சம்ஹிதம், யஜுர்வேத சம்ஹிதம், சாமவேத சம்ஹிதம், அதர்வன வேத சம்ஹிதம் என நான்காகும். சம்ஹிதம் என்ன? வழிபாட்டு பாடல். இச்சம்ஹிதங்கள் வேண்டுதல் வழிபாட்டு பாடல்களை கொண்டுள்ளன. இவை நடைமுறைக்கு உகந்த பற்கூட்டுரிமை சமய முறைக்கு தகுந்தவாறு தொகுக்கப்பட்டுள்ளன. ரிக்வேத காலத்திற்கு முன்பே கடவுள் பற்றிய கட்டுக்கதைகள் நிலவி வந்திருக்கிறது என்பது இப்பாடல்கள் மூலம் அறிய முடிகிறது. வேத கால சமயத்தின் அடிப்படை நம்பிக்கைகளின் துவக்கம் ஈரானில் ஆரியர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து வந்ததாகும். அப்ப ஆரியர்கள் எங்கிருந்து வந்தார்கள்னா ஈரான்ல இருந்து. பாடல்களை தொகுத்த கவிஞர்கள் சிறந்த ரிஷிகளாக கருதப்படுகின்றனர். இப்பாடல்கள் வியத்தகுமாய சக்திகளை கொண்டுள்ளது. இந்த ரிஷிகள் இயற்கையின் பல்வேறு பரிமாணங்களை வணங்குகின்றனர், அவற்றை உருவகப்படுத்தினர். தேவர்கள் என்று அழைக்கப்படும் இந்த உருவகப்படுத்தப்பட்ட இயற்கை சக்திகளுக்கு யாகங்கள், வேள்விகளை செய்தனர். இதனால் அச்சக்திகள் தங்களுக்கு மழையும் செல்வமும் கால்நடை செல்வமும் உடல் நலமும் நீண்ட ஆயுளும் விபஸ்தனிக்க மைந்தனான யமனிடமிருந்து வரும் மரண பயத்திலிருந்து தம்மை காப்பாற்றி தருவதாகவும் அவர்கள் நம்பினர். பொருட்கொடைகளாலும் வேதப்பாடல்களாகவும் கடவுளரை மெச்ச வைக்கவும் திருப்திப்படுத்தவும் முடியும் என்று ரிஷிகள் நம்பினர். இப்பாடல்கள் மிக சிரத்தையாக செவி வழியாக வாய் வழியாகவே தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டு வந்தன. கி. மு. 800 முதல் 600 வரை இப்பாடல்கள் சேகரிக்கப்பட்டு ஒழுங்கப்படுத்தப்பட்டன. எழுத்துக்களில் இந்தியாவில் பரவலாக பரவியிருந்த காலத்தில் கூட இப்பாடல்கள் முழுவதும் எழுத்து வடிவம் பெறவில்லை. 3000 ஆண்டுகளுக்கு பின்பு கூட இன்றைய இப்பாடல்கள் தங்கள் மூலப்படிவத்திலேயே எந்தவும் மாற்றமும் இன்றி வழக்கில் இருக்கிறது. இதற்காக தலைமுறை தலைமுறையாகவே வேத பாடல்களை பாடுவோரின் நினைவாற்றலும் நாம் நன்றி செலுத்த வேண்ட கடமைப்பட்டுள்ளோம். இப்பாடல்கள் இன்றும் பிராமணர்களின் திருமணம், ஈமச்சடங்கு மற்றும் வழிபாடுகளில் பாடப்படுகின்றன. சரி, 1028 பாக்களை கொண்ட ரிக்வேத சம்ஹிதத்திலிருந்து துவக்க கால ஆரியர்களின் சமயம் பற்றிய தெளிவான அறிவு நமக்கு புலப்படுகின்றது. இன்றும் புனிதமானதாக கருதப்படும் இப்பாக்கள் உலகிலேயே முதன் முதலில் படைக்கப்பட்ட சமயப்பாக்களாகும். ரிக்வேதம் என்றாலே செய்யுள் வேதம் என்று பொருள். அவை பெரும்பாலும் அக்னி, இந்திரன், வருணன் போன்றோரை பிரார்த்திக்கும் கவிதை வழிபாடாகும். யஜுர்வேதம் யாகங்களை பற்றிய முறைமைகள் அடங்கிய வேதம். வெவ்வேறு சடங்குகள் பற்றிய செய்யுள் மற்றும் உரைநடைகளை கொண்டதாகும். சாம வேதம் மந்திரங்களை கொண்ட வேதம். பெரும்பாலும் ரிக்வேதத்திலிருந்து முக்கியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாக்களை கொண்டதாகும். அவை இசை வடிவங்களுக்கு பொருத்தமாக்கப்பட்டவை. புனித சடங்குகளுக்கு வழிகாட்டியாகவும் ஆகும். அதர்வன வேதம் ஆரியமல்லாத எளிமையான இயற்கை வழிபாட்டு கூறுகளையும் சூனிய கருத்துக்களும் அடங்கியதாகும். இது போன்ற மூன்று வேதங்களை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இது மற்ற மூன்று வேதங்களை காட்டிலும் அதர்வண வேதத்துக்கு முக்கியத்துவம் அதிகம் என்கிறார்கள். சம்ஹிதங்கள் வேதங்களின் மூலப்பொருள். பின் இணைப்புகளால் பிரமாணங்கள், ஆன்மீக மாயை எனும் ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்கள் ஆகியவையின் தொகுப்பே முழுமை பெற்ற வேத கால இலக்கியமாகும். இன்னும் நிறையா இருக்குது. வேதம்னா அதில் வர்ற பிரான்ச்சஸ் நிறையா இருக்குது. பிரமாணங்கள். ஒவ்வொரு வேதமும் பிரமாணம் என்னும் பகுதியை கொண்டுள்ளது. இந்த உரைநடை பகுதிகள் சம்ஹிதைகளை பற்றிய விளக்கங்கள் அல்லது வர்ணனைகளாகும். அவை ஒவ்வொரு வேதத்திற்கும் தனித்தனியாக அமைக்கப்பட்டவையாகும். அவை மந்திரங்களையோ அல்லது அவை தொடர்பான சடங்குகளையோ விளக்குவனவாகும். ஆரண்யங்கள் அல்லது கானக நூல்கள் இவை கிமு 800 வாக்கிலிருந்து தொகுக்கப்பட்டவையாகும். இவை வேதங்களில் நடத்தப்படும் அதிகப்படியான சமயச் சடங்குகளை பற்றிய விளக்கங்களை தொடுக்கப்பட்டது. இக்கேள்விக்கணைகள் ரிக்வேத காலத்திலேயே தொகுக்கப்பட்டிருப்பதை காணலாம். அங்கே இவை யாகங்களின் தன்மை பற்றியும் பன்மை கடவுள் முறை பற்றியும் ஐயங்களை எழுப்புகின்றன. இது இந்திரன் என்னும் கடவுள் இருந்ததை பற்றி கூட ஐயம் எழுப்புகிறது. அக்கால கற்றறிவாளர்கள் இம்மாதிரியான சுதந்திரமாக எழுப்பப்படும் வினாக்களுக்கு கேள்விகளுக்கு ஏற்றுக்கொண்டுள்ளனர். அத்தோடு அவர்கள் ஆரண்யங்களில் மந்திரங்கள் மற்றும் சடங்குகள் பற்றிய குறியீடு அல்லது சமய சின்னங்களுடன் கூடிய விளக்கங்களை அளித்தனர். இவ்வகை ஆரண்யங்கள் யாகங்களை பற்றிய குறியீடுகளாகும்.
அவைகள் யாகத்தை அல்லது வேள்வியை விட தியானத்தையே வலியுறுத்துகின்றன. இவை கானக ரிஷிகளும் மாதிரி புத்தகங்களாக அமைந்தன. எனவே முழுதும் சடங்குகளை பற்றிய பகுப்புகளில் இவைகளில் மிக குறைவாகும். அவற்றின் தனி இயல்பின்படி அவை மக்கள் முன் படிக்கப்படாது கானகத்தில் படிக்கப்பட்டவை. எனவே அவை ஆரண்யங்கள் அல்லது கானக நூல்கள் என்று அழைக்கப்பட்டன. ஆரண்யங்கள்னா என்னன்னு பார்த்தோம், சம்ஹிதைகள், ஆரண்யங்கள். சரி, அடுத்தது உபநிடதங்கள். கி. மு. 600 வாக்கில் சம்பாஷணையில் வடிவில் தொகுக்கப்பட்டது உபநிடதங்கள். வேதங்கள் அனைத்தையும் ஒன்றுபடுத்தப்பட்டதாகும். அவைகள் கடவுளரை திருப்தி செய்ய பாடப்படும் நியதிகளிலிருந்தும் சடங்குகளிலிருந்தும் வேறுபட்ட தனிப்பட்ட சாதாரண மக்களுக்கு இனம் புரியாத அறிவுபூர்வமான செய்திகளை கொண்டவை ஆகும். அவை அக்காலத்தில் உத்தேச கருத்துக்களையும் பிரபஞ்சத்தின் தோற்றம் பற்றிய செய்திகளையும் பிரம்மம் பற்றிய செய்திகளையும் கொண்டவை. அவை மனித மன இயல்புகளை பற்றியும் கூறுபவை. காலத்திற்குள் கட்டுப்படுத்த முடியாத பிரம்மம். பிரம்மம்னா என்னன்னு பார்க்குறோம் நம்ம. காலத்திற்குள் கட்டுப்படுத்த முடியாத பிரம்மம் என்பது ஆத்மம் அல்லது தனிப்பட்ட தன்னிறைவே, தன்னியல்பே ஆகும் என்ற கூற்றின்கள். அவைகள் பெரும்பாலும் நீதிக்கதைகள் மற்றும் உவமைகள் மூலமே போதிக்கப்படுகின்றன. வேத உபநிடதங்கள் மொத்தம் 13 ஆகும். மிஞ்சிய 100க்கும் மேற்பட்ட உபநிடதங்கள் பிந்திய வேத காலத்தைச் சேர்ந்தவை. புராதன ஆரிய சமுதாயத்தை 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சில இந்திய ஆய்வியலார் மிகைப்படுத்தி விவரித்துள்ளனர். ஆனால் ஆரியர்கள் நாகரிகத்தின் விளிம்பில் இருந்தனர். அவர்களிடம் சிறந்த செய்யுட்களும் நவீனமான இராணுவ நுட்பங்களும் இருந்தன. அவர்கள் கோபமாக முரட்டுத்தனமானவர்களாகவும் பிற்கால இந்தியாவில் சில தடை செய்யப்பட்ட அல்லது விலக்கப்பட்ட இயல்புகளை கொண்டும் இருந்தனர். இந்த ஆரியர்கள் ஈரானியர், கிரேக்கர், ரோமர், ஜெர்மானியர், சிலாவியர், கௌடில்யர் ஆகியோர் இந்தோ ஐரோப்பியர்களின் வானுலக கடவுளாக சேர்ந்தோராவர். இவ்வுருவகம் செய்யப்பட்ட கடவுள் தந்தை கிரேக்கத்தின் ஜுயாஸ் எனவும் லத்தீனில் ஜூபிட்டர் எனவும் வேதங்களில் டியாஸ் எனவும் பெயரழைக்கப்பட்டனர். இருப்பினும் ஆரியர்கள் இந்தியாவினில் நுழைந்த காலத்தில் அவர்களது சமயம் பழைய இந்தோ ஐரோப்பிய சமய முறைகளிலிருந்து பெரிதும் மாறுபட்டன. வளர்ச்சி. இந்தோ ஆரியர்களுக்கு இருவேறு பணிகளை கொண்டிருந்த இந்திரனே தலைமையான கடவுளாக கருதப்பட்டார். கிரேக்க ஜூயஸ் மற்றும் ஜெர்மானிய தார் ஆகிய கடவுள்களைப் போன்று வேதகால இந்திரனும் வஜ்ராயுதத்தை கொண்டிருந்தார். வஜ்ராயுதத்தின் உதவியோடுதான் அவர் தம் எதிரிகளை அழிக்க முடிந்தது. அதன் உதவியால் விரித்திரன் என்னும் தீய அரக்கனை அவன் தண்ணீரை போக்கி உலகில் பஞ்சம் ஏற்படுத்தியதாக அவனை அழித்தார். பின் தாகத்தால் தவிக்கும் மண்ணுலகிற்கு மழையை கொண்டு வந்தார். வேதகால ஆரியர்கள் சூரியன், அக்னி, வருணன் ஆகியோரையும் வணங்கினர். வருணர் ரித்தம் என்று அழைக்கப்படும் பிரபஞ்ச முறையின் பாதுகாவலர் ஆவார். ரிக்வேதத்தின் உச்சகட்டமே இந்த ரிதக்கோட்பாடே ஆகும். எனவே வேத கடவுளர்களில் வருணனே நீதி கடவுள் அல்லது நன்னறி கடவுளாவார். அவர் மனிதர்களின் செயல்களை எப்போதும் கவனிப்பார். இவர் எங்கும் நிறைந்தவர். பல கடவுளர் கொள்கைக்கு மாறான இயல்புடையவர். இருவர் சேர்ந்து மண்ணுலகின் விளிம்பில் கூட அல்லது மிக ரகசியமான இடத்தில் கூட திட்டம் தீட்ட முடியாது. அங்கு மூன்றாவதாக வருணன் இருந்து கொண்டிருப்பார். மற்ற கடவுளர்கள் உவகையோடும் களிப்போடும் தென்படும் பொழுது மற்ற கடவுளர்கள் வருணன் மட்டும் தூய்மையானவராகவும் கண்டிப்பானவராகவும் தென்பட்டார். எனவே அவரை வழிபடுபவன் பயபக்தியோடு அவரை நெருங்கினார். வெறும் வேள்விகளால் மட்டும் அவரை திருப்திப்படுத்த முடியாது. ரித்தம் அல்லது பிரபஞ்சத்தின் முறைமைக்கு மாறான எதுவும் பாப காரியம் என்றும் அப்பாபத்தினால் செல்வோரை அவர் வெறுத்தார். துஷ்டர்களின் சகவாசத்தாலும் கோபம், சூதாட்டம் ஆகியவற்றின் உந்துதலாலும் செய்யப்படும் தீமைச் செயல்களை அவர் வெறுத்தார். எனவே வருணனை வணங்கும் போது வேத புரோகிதர்கள் சாக்குத்துணி, சாம்பல் முதலியவற்றை வைத்து பயபக்தியோடும் நடுக்கத்தோடும் வழிபடுகின்றனர். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படும் போது யாவே போன்று வருணன் தவறு செய்பவர்களை தண்டிக்கிறார். வருணனை பற்றியும் பாசுரங்கள் பழைய ஏற்பாட்டில் வரும். தவறுக்கு வருந்தி உருகும் பாசுரங்களை நமக்கு நினைவூட்டுகின்றன. ருத்ரன் ஒரு விந்தை கடவுள். அவரது அம்புகள் தோள்களை உருவாக்கின. இந்திரனைப் போன்றே வருணனும் புயற்காற்றோடு தொடர்பு படுத்தப்பட்டார். ஆனால் இவருக்கு இந்திரனுக்குரிய செல்வாக்கும் உவப்பூட்டக்கூடிய குணங்களும் இருந்ததில்லை. இலவசமாக எங்கோ ஒரு மூலையில் இருக்கும் மலைகளில் இருந்தார். இவர் பொதுவாக அச்சமுறுத்தும் தன்மையுடையவராய் இருந்தார். இவர் பிளேக்கும் அறிதல் தரக்கூடியவர் பம்புகளை தடுக்கும்படியும் அவரே வேண்டிக் கொண்டார். இவர் இருப்பினும் இவர் சில நன்மைகளை தரும் இயல்பினை கொண்டிருந்தார். இவர் நலந்தனும் மூலிகைகளின் பாதுகாவலர் யாவர்? யாரு? ருத்ரன். ருத்ரன் நாம் இப்போ யாரை வணங்குறோம்? சிவபெருமானை. ஆனால் வேத காலத்தில் அதற்கு வேறு பொருள் இருந்திருக்கு. இன்னும் பார்ப்போம். மனிதர்கள் இவ்விடையீட்டாளாயிருப்பர். ஏனெனில் இவர் வேள்விகள் அல்லது யாகங்கள் கடவுளிடம் இருந்து எடுத்துச் செல்லுகிறார். இவர் மின்னல் வடிவில் விண்ணுலக நீர்ப்பகுதியில் உறைந்திருக்கிறார். மண்ணுலகில் அனைத்து வடிவங்களிலும் உறைந்திருக்கிறார். மண்ணுலகில் இவர் இங்கும் தீக்குச்சிகளில் மறைந்திருக்கின்றார். உண்மையில் அவர் இங்கு அங்கும் எங்கும் நிறைந்துள்ளார். ஒரே ஒரு அக்னிதான் உள்ளாரா என்றால் பல அக்னிகள் உள்ளனரா? எவ்வாறு ஒரே நேரத்தில் ஒன்றும் பலவுமாக அவரால் இருக்க முடியும் போன்ற வினாக்கள் ரிக்வேதத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அக்காலத்திலேயே முழுமுதற் கடவுள் ஒருவரே என்றும் மனநிலை உருவானதற்கு அறிவுரையாக அமைகின்றது. இதுவே உபநிடதங்களின் சிறப்பிடம் என்று போற்றத்தக்கது. வேள்விகள் யாக குண்டங்களில் வேள்விகள் செய்தல் அல்லது பலியிடுதல் வேதகால பண்பாட்டின் முக்கிய கூறு. வேள்வி வேதங்களை பற்றி படித்தோம். இப்போ வேள்விகளை பற்றி பார்ப்போம்.
வேதகால பண்பாட்டின் முக்கிய கூறு ஆகும். பெரும்பாலானவை வேள்விகள் கடவுளிடம் அல்லது தேவர்களிடம் வரம் பெறுவதற்காக நடத்தப்பட்டவையாகும். கடவுள்கள் போதகரின் வேண்டுகோளுக்கு இணங்கி மண்ணுலகு வந்தனர். பக்தர்களோடு உண்டும் பானங்களை அருந்தியும் சென்றனர். தம்மை வணங்கியவர்களுக்கு தேவையான ஏராளமான நன்மைகளை பயனளித்தனர். அதாவது போரில் வெற்றி பெறுதல், மக்கட்பேறு, நீண்ட ஆயுள், கால்நடை வளர்ப்பில் செல்வம் பெருக்கம் ஆகியவற்றை வழங்கினர். மனிதர்களும் தேவர்களுக்கிடையே சரிசரியாக அடிப்படையில் வாழ்ந்தனர். பயபக்தி வேண்டும். வர்ணனுக்கு பயங்கர மற்றும் புரிந்து கொள்ள முடியாத ருத்ரனும் தவிர அனைத்து வேத கடவுளரும் நல்லியல்பு படைத்தோர் ஆவர். தொன்மையான ஹிப்ரூக்களால் வழங்கப்பட்ட முறைமைக்கு மாறாக படைப்புகள் மற்றும் நன்றி செலுத்தும் படைப்புகள் ஆகியவை வேத காலத்தில் கேள்விப்பட்டிருக்கவில்லை. ஹிப்ரு என்பது இவர்களுடையது. யாருடைய மொழி? ஜூஸ், யூதர்களுடைய மொழி, அவர்களுடைய புனித நூல் வரும் மொழி. இன்னும் கடவுள் ஒருமைப்பாட்டு கொள்கைக்கு வழிவகுத்தது. அப்போதிருந்து யாகங்களும் பலியிடுதலும் முக்கிய பங்கு வகிக்கத் தொடங்கின. எனவேதான் ஒவ்வொரு முறை யாகம் செய்யும் போதும் புரோகித புருஷனில் மூலமாகத்தை நடத்துவர். உலகம் ஒவ்வொரு முறையும் புதிதாக உதிக்கும் என்று நம்பப்படுகிறது. தொடர்ந்து ஒழுங்கற்றையும் யாகம் நடத்தப்படாவிடில் பிரபஞ்சம் செயல்பாடுகள் நிறுத்திவிடக் கூடும் மற்றும் குழப்பங்கள் மீண்டும் வரும் என்று நம்பப்படுகிறது. அம்மனின் மாயாசக்தி. ரிக்வேதத்தில் நாம் அடிக்கடி மறைப்பொருளாக பிரம்மன் என்ற உருவத்தை பார்க்கின்றோம். அதற்கு புனிதமான மந்திரங்களை உடைய சம்பதி என்று பொருள் கொள்ளலாம். சில சமய தொடர்புள்ள மானிடர்கள் காணப்படும் மண் என்கின்ற இயற்கைக்கு விஞ்சிய சக்தி கொண்டதாகும். கடவுளரை யாகங்களுக்கு அழைத்து வருகின்ற இந்த மந்திரங்களை தெரிந்து கொண்டிருக்கும் புரோகிதர்கள் தான் இந்த சக்தியின் நிபுணர்கள் ஆவார். எனவே பிரம்மனை தன்னகத்தே கொண்டிருப்பவர் பிராமணர் என்று அழைக்கப்படலாயினர். பிராமணர் என்று சொல் எப்படி வருகிறதுன்னு பார்ப்போம். புரோகிதர். வேத மந்திரங்கள் அனைத்தும் மாயாசக்தி கொண்டிருப்பதாக அறியப்பட்டது. வேதங்களின் பயன்படுத்தப்பட்டுள்ள செய்யுள் மந்திரங்களாக கருதப்பட்டன. அவைகளில் காயத்ரி மந்திரம் என்பது மிகவும் சிறப்பான மாயசக்தி கொண்டுள்ளதாக நம்பப்படுகிறது.
பின்னாளில் மந்திரம் புனிதமானதாகவும் வேதங்களின் சாரத்தை கொண்டதானாகவும் அது அனைத்து சக்திகளையும் மாயங்களையும் கொண்டுள்ளதாகவும் கருதப்பட்டு வந்தது. வேத காலத்தில் இந்த அனைத்து சிந்தனைகளுக்கும் ரித்தம், அக்னி என்ற பரந்த வியாபித்துள்ள தன்மை, பிரம்ம கோட்பாடு போன்றவை, நெறிக்கோட்பாடு, ஒருமை கோட்பாடு, துறவு முறை போன்றவை அமைப்புகளும் விளக்கங்களும் உபநிடதங்களில் இடம்பெற்று இட்டு செல்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் முக்கியமான பகுதியை நாம் பார்த்துருக்கோம். வேதங்கள், சம்ஹிதைகள், உபநிடதங்கள், அப்பொழுது இருந்த தேவர்கள், அதன் செயல்முறை விளக்கம், யாகங்களின் விளக்கம் எல்லாவற்றையும் பார்த்தீர்கள். இன்னும் நிறையா இருக்குது. இது கிமு 1000 1500 நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்து வந்தவை. வேதங்கள் தோன்றிய 5000 வருடங்களுக்கு மேல் ஆகிறது என்பது கணிப்பு. சரி, இனி வரும் பாடங்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னுடைய இந்த சேனல் @Anbudan lkn எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவிலும் நான் கேட்குறேன், எல்லாரும் படித்து இன்புறுங்கள். இது எல்லாருனாலையும் சொல்ல முடியாது, புக்கோடு நான் காட்டி கொடுக்குறேன். ஓகே, அடுத்த எபிசோடில் பார்க்கலாமா? பை.